ஹாய் ஹலோ வணக்கம், welcome to REDLINE story time. Video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போன வீடியோலாம் எதோட முடிச்சிருப்பேன் அப்படின்னா, ஹீரோயினை தேடி அவள் வெயிட் பண்ண சொன்ன இடத்துக்கு ஹீரோ வந்து பார்க்குறான். அங்கே அவள் இல்லைன்னு தெரிஞ்சதுமே சரி எங்கே போய் தேடுறதுன்னு தெரியாமல் நேராக ஹீரோயினோட வீட்டு வாசலில் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கான். ஹீரோயினும் அவங்க கொஞ்ச நேரத்தில் ரொம்ப சோகமாக நடந்து வந்துட்டு இருக்கா. இங்கே ஹீரோ வெயிட் பண்ணிட்டு இருக்கான் அப்படிங்கிறத பார்த்ததுமே உங்களுக்கு இங்கே என்ன வேலை அப்படின்னு ஹீரோயின் கேட்குறா. சாரி டடா, ரொம்ப எமர்ஜென்சியான ஒர்க்கு, அதனால தான் என்னால் வர முடியல அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். இங்கே எல்லாருக்குமே வேலைன்னு ஒன்று இருக்க தான் செய்யுது, எல்லாரும் வேலை வெட்டி இல்லாமல் சுற்றிட்டுலாம் இல்லை அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. சாரி டடா, நான் அதை பற்றி சொல்ல வரல, ஹோட்டலில் யாரோ பாம்பு வச்சுட்டா தான் பிளாக்மெயில் பண்ணி ஃபோன் பண்ணாங்க, அதனால தான் என்னால் வர முடியல அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். ஹீரோயினுக்கு மனசுக்குள்ளே கஷ்டமாக இருந்தாலும் சரி ஓகே நான் கிளம்புறேன் அப்படின்னு வீட்டுக்குள்ளே போகலான்னு பார்க்குறா. ஆனால் ஹீரோ அவ கையை பிடிச்சி இழுத்து வா இப்போ நம்ம வெளியே போகலாம் அப்படின்னு கூப்பிடுறா. கரெக்டாக அப்போ ஹீரோக்கு ஒரு ஃபோன் கால் வருது, அதுவும் ஆஃபீஸ்லேருந்து தான். சார் ரொம்ப அர்ஜென்ட்டு, நீங்கள் வந்தே ஆகணும் அப்படின்னு கூப்பிடுறாங்க. ஹீரோவும் வேறு வழி இல்லாமல் நான் வரேன் அப்படின்னு சொல்லிடுறான். இப்போ ஹீரோயினுக்கும் மனசுக்குள்ளே இப்போ கூட இவன் போறேன்னு தானே சொல்கிறான் அப்படின்னு நினச்சிட்டு ஹீரோவோட கையை அவ கையிலேருந்து எடுத்து விட்டுட்டு நீங்கள் போய் உங்கள் வேலையை பாருங்க, நான் கிளம்புறேன் அப்படின்னு ரொம்ப கோவமாக வீட்டுக்குள்ளே போயிட்டு இருக்கா. வீட்டுக்குள்ளே வந்த ஹீரோயினுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, கண்ணிலேருந்து கண்ணீர் வடிய ஆரம்பிக்குது. என்னதான் இது ஒரு கான்ட்ராக்ட் பேஸ் பண்ண லவ் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சா கூட ஹீரோ எப்போவுமே இப்படி வேலை வேலைன்னு அவளை கண்டுக்காம சுற்றிட்டு இருக்கிறது அவளுக்கு சுத்தமாக பிடிக்கல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இங்கே ஹீரோ ஆஃபீஸ்க்கு வந்துடுறான். உட்காந்து மாங்கு மாங்குன்னு வேலை செஞ்சுட்டு இருக்கான். ஆஃபீஸில் இருக்கிற எல்லாருமே வேலையை முடிச்சுட்டு கிளம்புனதுக்கப்புறம் கூட அவன் உட்காந்து வேலை செஞ்சு அந்த மொத்த வேலையை முடிச்சு வச்சுட்டு காலையில தான் வீட்டுக்கு வர்றான். மறுபடியும் குளிச்சுட்டு உடனே மறுபடியும் ஆஃபீஸ்க்கு தான் வரான். அன்னைக்கான வேலைகளை சீக்கிரமாக முடிச்சுட்டு நேற்று தான் ஹீரோயினை பார்க்க முடியல, இன்னைக்காவது மீட் பண்ணணும் அப்படின்னு வேகமாக ஃபோன் பண்ணி பார்க்குறான். ஆனால் ஹீரோயின் ஃபோன் எடுக்கல. இங்கே ஹீரோயின் என்ன பண்ணிட்டு இருப்பா அப்படின்னா, அவள் குளிச்சுட்டு இருந்திருப்பா, அதனால தான் ஃபோன் எடுத்திருக்க மாட்டா. இப்போ குளிச்சுட்டு வந்து ஃபோனை பார்த்துட்டு ரெண்டு மிஸ்டு கால் இருக்கே, கூப்பிடலாமா வேணாமா அப்படின்னு யோசிச்சுட்டே இருப்பா. சரின்னு வீட்டை விட்டு வெளியே கிளம்பி வரும்போது ஃபோன் பண்ணலாம் அப்படின்னு எடுத்து கையில் வைக்கும் போதே ஆப்போசிட்ல ஒருத்தர் வந்து அதை தட்டி விட்டுடுறாங்க. ஃபோன் கீழே விழுந்து ரெண்டா மூணா போயிடுது, ஃபோனும் ஆன் ஆகலை. ஹீரோவும் ரொம்ப நேரமாக ஹீரோயினுக்கு ஃபோன் பண்ணி பார்த்துருப்பான், ஆனால் ஃபோன் கனெக்ட் ஆகிருக்காது. அதனால வேற என்ன பண்ணுறதுன்னு தெரியாம ஹீரோயினோட வீட்டு வாசல் முன்னாடியே வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பான். ரொம்ப நேரமா வெயிட் பண்றான், ஆனாலும் ஹீரோயினை காணோம். கொஞ்ச நேரத்துல ஹீரோயின் ரொம்ப சோகமா ரொம்ப டயர்டா வீட்டுக்கு நடந்து வந்துட்டு இருக்கா. ஹீரோ அங்க நிக்கிறதையும் ஹீரோயின் பாக்குறா. ஆனா அதை சுத்தமா கண்டுக்காம நேரா வீட்டுக்குள்ள போகலான்னு போறா. ஏய் நில்லு, இங்க ஒருத்தன் நிக்கிறது உன் கண்ணுக்கு தெரியலையே அப்படின்னு ஹீரோ கேட்க, இப்ப ஹீரோயின் திரும்பி இப்ப எதுக்காக இங்க வந்தீங்க அப்படின்னு கேக்குறா. என்ன எதுக்கு வந்த நான் கேக்குறேன், ஆமா ஏன் இவ்வளோ லேட்டா வீட்டுக்கு வர, மணி எத்தனை ஆச்சுன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு ஹீரோ கேட்க, நான் லேட்டா வந்தா இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை, உங்களுக்கு தான் நிறைய வேலை இருக்குமே, அதை போய் பார்க்க வேண்டியது தானே அப்படின்னு ஹீரோயின் சொல்றா. இங்க பாரு, இப்போவும் எனக்கு நிறைய வேலை இருக்கதா செய்து, அதெல்லாம் விட்டுட்டு தான் உனக்காக வந்திருக்கேன். சரி உன் ஃபோன் எங்க அப்படின்னு ஹீரோ கேட்குறான். ஆ அதெல்லாம் சொதப்பிருச்சு, என் ஃபோன் கீழே விழுந்து உடஞ்சு போச்சு அப்படின்னு ஹீரோயின் சொல்றா.
சரி வா, இப்போ நம்ம ரெண்டு பேரும் வெளியே போகலாம் அப்படின்னு ஹீரோ கூப்பிடுறான். சரி வாங்க போகலாம், நானும் நீங்கள் விளக்கம் தர்றதுக்காக உங்களுக்கு டைம் தரேன் அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. இதை கேட்டுட்டு ஹீரோக்கு சிரிப்பு தான் வருது. என்ன சிரிக்கிறீங்க, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மிட் நைட்டில் ரெண்டு பேரும் வெளியே சுற்ற ஆரம்பிக்கிறாங்க. ஹீரோ வேற எனக்கு ரொம்ப பசிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருப்பான். என்ன கம்பெனி உங்கள் கம்பெனி, ஒரு ஓனருக்கே சாப்பாடு கிடையாதா அப்படின்னு அவன் நேரம் ஒரு ரெஸ்டாரண்ட் கூப்பிட கூப்பிட்டு உட்கார வச்சு சாப்பிட சொல்லிட்டு இருக்கா ஹீரோயின். இப்போ அப்படியே ஹீரோ சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே நேற்று ஹோட்டலில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் ஹீரோயின்ட்ட சொல்லிட்டு இருக்கான். நேற்று ஹீரோயின் ரொம்ப கோவமாக இருந்ததுனால இதை பற்றி கொஞ்சம் கூட யோசிச்சிருக்க மாட்டா, காது கொடுத்தே கேட்டிருக்க மாட்டா. இப்போதான் அவளுக்கு உண்மையாகவே ஹோட்டலில் எவ்வளோ பிரச்சனை பெரிய பிரச்சனை நடந்திருக்கு அப்படிங்கிறது புரியுது. இப்போ அப்படியே ரெண்டு பேரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஹீரோயின் போய் கை கழுவிட்டு வர்றா. அவள் சீட்டில் போய் உட்காரலான்னு போகும்போது ஹீரோ அவன் பக்கத்தில் கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிறான். அப்படியே ஹீரோ ஹீரோயினோட கையை இறுக்கமாக பிடிச்சிக்கிறான். இங்கே ஹீரோயின் அப்படியே ரெஸ்டாரண்ட்டை சுற்றி முற்றி பார்த்துட்டு இருக்கா. அங்கே வேற ஒரே ஒருத்தர் தான் இருக்காங்க, அதாவது ஒரு காதல் ஜோடி தான் அங்கே இருக்கு. ஹீரோயினுக்கு ஒரு மாதிரி வெக்கமாக இருக்கு. சரி கையை உருவிடலாம் அப்படின்னு பார்க்குறான். ஆனாலும் ஹீரோ அதை விட்டு கொடுக்குற மாதிரி இல்லை. அவன் கூலாக உட்காந்து காஃபி குடிச்சிட்டு இன்னொரு கையில ஹீரோயினோட கையை பிடிச்சிருக்கான். இப்போ ஹீரோ என்ன பண்ணுறான்னா அப்படியே டடாவோட ஷோல்டரில் படுத்து அப்படியே தூங்க ஆரம்பிச்சிடுறான். ஹீரோயின் அப்படியே பார்க்குற அவனை தள்ளி விடலாமா எழுப்பி விடலாமா, அவளுக்கு என்ன பண்ணாலும் ஒன்றுமே தெரியல. ஹீரோ ரொம்பவே டயர்டாக இருந்திருப்பான், நைட்டு ஃபுல்லாக சுத்தமாக தூங்கியிருக்க மாட்டான். அதனால படுத்த உடனே தூங்கிடுறான். இது ஹீரோயினுக்கும் ஓரளவுக்கு நல்லாவே புரியுது. அதனால ஹீரோ எவ்வளோ நேரம் தூங்குறாலும் தூங்கட்டும், அது வரைக்கும் நம்ம எழுப்பக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட அசையாமல் அப்படியே உட்காந்துருக்கா சிலை மாதிரி. இப்படியே ரொம்ப நேரம் ஆகுது. அப்போ கரெக்டாக ஹீரோவோட ஃபோன் அடிக்க ஆரம்பிச்சிருது. ஐயோ ஃபோன் அடிக்குதே, இவர் எந்திரிச்சிருவாரு அப்படின்னு ஃபோனை ஆஃப் பண்ணலாம் அப்படின்னு ஹீரோயின் ட்ரை பண்ணும்போது லைட்டாக ஸ்லிப் ஆகி ஹீரோ முழிச்சிடுறான். ஆனாமா நான் எவ்வளோ நேரமாக இப்படி தூங்கிட்டு இருக்கேன் அப்படின்னு ஹீரோ கேட்க, ஒன்றும் ரொம்ப நேரம்லாம் இல்லை, கொஞ்ச நேரம் தான் அப்படின்னு ஹீரோயின் சொல்கிறா. ஓ அப்படியா, இப்போ தான் நான் உயிரோட இருக்கிறேன் ஒரு ஃபீலே எனக்கு வருது அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். ஏன்னா ஹீரோயினுக்கு நல்லாவே புரியுது அவனை பார்க்கும்போது அவன் ரொம்பவே டயர்டாக இருக்கான் அப்படிங்கிறது. உங்களுக்கு சாப்பிட தூங்க கூட நேரம் இல்லையா, ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் தூங்குவீங்க அப்படின்னு ஹீரோயின் கேட்கும்போது, இந்த மூணு நாளில் நாலு மணி நேரம் தூங்கியிருக்கேன் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். எது இப்போ தூங்குனீங்களே இதையும் சேர்த்து அப்படின்னு ஹீரோயின் கேட்க, ஆமாம் அப்படின்னு ஹீரோ சொல்கிறான். இங்கே ஹீரோயினுக்கு அப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஆனால் ஹீரோ என்ன பண்ணுறான்னா ஹீரோயினோட கண்ணத்தை கிள்ளி விளையாடிட்டு இருக்கான். கதையில் அடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத மீண்டும் ஒரு நல்ல பகுதியில் சந்திக்கலாம். பாய்.